ஹேர் ஃபாலை நல்லா கண்ட்ரோல் பண்ணி ஹேர் க்ரோத்துக்கு க்ளோஸை வந்து நம்ம இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ஹேர் ஆயிலோட மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். ஸ்கேல்பில் ரொம்ப நல்ல ரிசல்ட் தரும். ஹேர் ஃபாலை நல்லா கண்ட்ரோல் பண்ணி ஹேர் க்ரோத்துக்கு இந்த கிராம்பு ஹெல்ப் பண்ணுது. இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome back to our channel Drizzling Beauty Care. இதுக்கு நான் பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு கிராம்பு எடுத்துக்கோங்க. இது இந்த மாதிரி உரல்லையோ இல்லை வந்து ஒரு மிக்சிலையோ வச்சு நல்லா இடித்து பவுடர் ஆக்கிக்கோங்க. இதில் இருக்கக்கூடிய விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் ஃபைபர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஹேர் ஃபோலிகல்ஸை நல்லா வந்து நரிஷ் பண்ணி ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இது கொஞ்சம் ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு க்ளீன் பவுலில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய், ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கேஸ்டர் ஆயில், அதாவது விளக்கெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கேஸ்டர் ஆயிலில் antibacterial and antifungal properties இருக்கிறதுனால இது டேண்ட்ரஃப் நல்லாவே ரெடியூஸ் பண்ணி கொடுத்து and dry and itchy scalp எல்லாத்தையுமே வந்து நல்லாவே ரிலீவ் பண்ணி கொடுக்கும். அண்ட் இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த கிராம்பு பவுடரை இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே விட்டுட்டு மறுநாள் வந்து நீங்கள் ஒரு கிளாத்தோ இல்லை ஒரு ஸ்டெயினரோ வச்சு வடிகட்டிட்டு ஒரு கிளாஸ் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு கூட நீங்கள் ஹேர் ஆயில் மாதிரி கூட யூஸ் பண்ணலாம். கேஸ்டர் ஆயில் ஒத்துக்கலைன்னா தயவுசெய்து இந்த ஆயில் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணாதீங்க. சில பேருக்கு அலர்ஜிஸ், ரொம்ப கோல்டு பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த எண்ணெயை அப்படியே வந்து லைட்டாக வந்து டபுள் பாயிலிங் மெத்தடில் வந்து ஹீட் பண்ணிவிட்டு ஸ்கேல்பில் தான் நல்லா வந்து அப்ளை பண்ணணும். அந்த முடியோட வேர்க்கால்களெல்லாம் நல்லா படுற மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே ஒரு லைட் மசாஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஹேர் வாஷ் அந்த மாதிரி கூட பண்ணலாம். வீக்லி த்ரைஸ் வந்து ட்ரை பண்ணலாம். இந்த ஹேர் ஆயில் வந்து நம்ம ரூட்டில் படுற மாதிரி தான் அப்ளை பண்ணணும். ஸ்கேல்பில் மட்டும் அப்ளை பண்ணால் கூட நீங்கள் போதும். நல்லா வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸாவது லைட் மசாஜ் கொடுத்து அந்த மாதிரி வாஷ் பண்ணுங்கள். நல்லா வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் உங்களுக்கு தெரியும். ஸோ கண்டிப்பாக இந்த ஹேர் ஆயில் ப்ரிப்பரேஷன் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு எந்த மாதிரியான பியூட்டி வீடியோஸ் எதிர்பார்க்குறீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்ட்ரெஸ்டிங் பியூட்டி வீடியோஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Until there is bye from உங்கள் Nandu. See you, bye, take care.